காங்கிரஸ் எம்எல்ஏ விஜய் வதேத்திவர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அஜ்மல் கசாப் அவர் வந்து ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசியிருக்கார். அஜ்மல் கசாப் யார் அப்படின்றது நமக்கே தெரியும். 26/11 மும்பை அட்டாக்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு குற்றவாளி. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஹேமந்த் கர்கரேவை கொன்னது வந்து அஜ்மல் கசாப் கிடையாது, அது வந்து யாரோ ஒரு ஆர்எஸ்எஸ்க்கு துணை போகக்கூடிய ஒரு போலீஸ்காரர் தான், அவருடைய துப்பாக்கியிலிருந்து வந்த குண்டுனால்தான் ஹேமந்த் கர்கரே இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பகுதியில் வந்து இன்னைக்கு கேண்டிடேட்டாக பிஜேபி யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா உஜ்வல் நிகம் அப்படிங்கிறவரை கேண்டிடேட்டாக சொல்லியிருக்காங்க. அந்த உஜ்வல் நிகம் தான் இந்த 26/11 வழக்கு நடக்கும் பொழுது ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டராக இருந்தது. அதனால அவர் வந்து இந்த செய்தியை வந்து அப்பொழுது கோர்ட்ல வந்து அவர் மறைத்து விட்டார் அப்படிங்கக்கூடியதையும் சொல்லி, இந்த மாதிரி வந்து துரோகிகளை தான் பிஜேபி கேண்டிடேட்டாக போட்டு வளர்த்து வருகிறது, இந்த மாதிரியான துரோகங்களை தான் செய்து வருகிறதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் உஜ்வல் நிகம். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னை வந்து அவர் வந்து இழிவுபடுத்ததாக நினைத்து கொண்டு இந்த தாக்குதல்ல உயிரிழந்த பல பேருடைய ஆத்மாவையும் அவர் இழிவுபடுத்தியிருக்கிறார். இது வந்து அவர்களுக்கு செய்திருக்கிற துரோகம். இவங்க என்ன வந்து இங்கே வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாங்களா இல்ல பாகிஸ்தானுடைய ஓட்டுகளுக்காக இவர்கள் பேசுகிறார்களா அப்படின்னு சொல்லி அவர் கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்திருக்கிறார்.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, திரு உஜ்வல் நிகம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஏன் விட்டாருன்னு எனக்கு புரியலை. பட் அவர் இன்னும் கொஞ்சம் விவரமாக விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் இன்னும் பாலிடிக்ஸ் பழகலை. அவர் ஒரு வக்கீலாக இருந்து வந்திருக்கார். ஸோ இந்த தாக்குதல் நடந்தது எப்போ நடந்தது? காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கும்போது தானே.
கவர்மெண்ட் இருக்கும்போது நடந்தது,
அப்போ இந்த வழக்கோடு ப்ராசிக்யூட்டர் அப்பாயிண்ட் பண்ணது எந்த கவர்மெண்ட்டு?
காங்கிரஸ் கவர்மெண்ட்.
Congress government.
ஆமாம்,
அப்போது இவர் யாருக்காக வாதாடினார்? காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்காக வாதாடினார்.
கவர்மெண்ட்டுக்காக. ஆமாம், ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டர்
அப்போ போலீஸ்காரங்க என்ன ஆவணங்களை கொடுக்கிறார்களோ அதை வைத்து தானே ஒரு அட்வொகேட் வழக்காடணும் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு வந்து இந்த விவரத்தை வந்து உஜ்வல் நிகத்திட்ட கொடுத்து நீ இப்படி ஆர்கியூ பண்ணுன்னு சொன்னது காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே.
வாதாட முடியும். ஆமாம் ஆமாம்,
அப்போ இவர் சொல்ற மாதிரி உஜ்வல் நிகம் கோர்ட்ல வந்து அயோக்கியத்தனம் செய்தார்னா அந்த அயோக்கியத்தனத்தை அவரை செய்ய சொல்லி பணம் கொடுத்தது காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே.
நிச்சயமாக
அப்ப பெரிய அயோக்கியம் யாரு?
காங்கிரஸ்
அப்ப இவர் உஜ்வல் நிகம் ஒரு வக்கீல், is representing the government.
Government.
Government is run by the Congress party, சரிதானே?
சரிதான்.
அப்படின்னு சொன்னா உஜ்வல் நிகத்துக்கு தவறான தகவலை கொடுத்து அவரை இப்படி செய்ய சொன்னது காங்கிரஸ் கட்சி என்பதால் அயோக்கியத்தனமான கட்சி காங்கிரஸ் கட்சி அப்படின்னு அவரே இன்னைக்கு வாக்குதல் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாருன்னு தான் நம்ம இப்போ பேசணும். அப்படிதானே அர்த்தம் இதுக்கு?
ஆமாம்,
ஒரு வக்கீல் தானே, கட்சிக்காரன் சொல்றதை வக்கீல் ஆர்கியூ பண்ண போறாரு, அவ்வளோதானே நடக்க போகுது. அப்போ இது வந்து இந்த சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசியிருக்கார். ரெண்டாவது, நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னா உஜ்வல் நிகத்தோட ஸ்டேட்மெண்ட்டோட ரெண்டாவது பார்ட்டு, பாகிஸ்தானில் நிற்க போறாரா இங்கேயே நிற்க போகிறாரா, இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் வந்த உடனே இந்தியா ஒரு லவ் லெட்டர் மட்டும் பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டு படுத்துக்கிடுச்சு. கஷ்டப்பட்டு ஆர்கியூ பண்ணி கேஸை ஜெயிச்சு தண்டனை வாங்கியிருக்கோம். எங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு அன்னைக்கு பாகிஸ்தான் சொல்லிச்சு. கரெக்டா?
ஆமா.
அன்னைக்கு இல்லை, அப்படி பாகிஸ்தான் சொன்னது தப்புன்னு அன்னைக்கு வந்து சொன்னது மன்மோகன் சிங். உங்க கவர்மெண்ட் தான் அன்னைக்கு பேசிச்சு. ஆனால் அதுக்கு அந்த லெட்டர் அனுப்புனதோடு பேசாமல் இருந்துட்டாங்க. நீங்கள் தான் ப்ராசிக்யூட் பண்ணியிருக்கீங்க. அப்போ அன்னைக்கு பாகிஸ்தான் வந்து நான் இல்லை பயங்கரவாதியை நான் அனுப்பலை, அவங்கெல்லாம் ஸ்டேட்லெஸ் ஆக்டர்ஸ். கசாபு பாகிஸ்தான் சிட்டிசன் மாட்டின உடனே அவன் வந்து ஸ்டேட்லெஸ் ஆக்டர்னு பாகிஸ்தான் சொல்லிச்சு. அன்னைக்கு ஒரு பயங்கரவாதத்தை தூண்டிய நாடுன்னு பாகிஸ்தானை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்னா அன்னைக்கு உலகம் முன்னாடி கொண்டு குற்றவாளி கூண்டுல நிறுத்தி இருக்கணும். ஆனால் அன்னைக்கு காங்கிரஸ், அன்னைக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லி தப்பிச்சதுன்னா, ஏதோ ஒரு பயங்கரவாதி இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லை. உடனே இதுல ஹிந்து டெரர் அப்படிங்கக்கூடிய ஒரு வேங்கில் சிதம்பரம் இந்த பையன் அன்னைக்கு அதை கொண்டு வந்தான்.
சிதம்பரம்
நீங்க நல்ல எதை கவனிக்கணும்னு பார்த்தா, இந்த பாகிஸ்தான் அன்னைக்கு வந்து என்ன சொல்லிச்சுன்னா, பயங்கரவாதத்துக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை, மாட்டினவன் பாகிஸ்தான்காரனாக இருந்தாலும் அவன் ஒரு ஸ்டேட்லெஸ் ஆக்டர். அப்போ உடனே இவங்க ஹிந்து டெரர்னு காயின் பண்ணோன்னா அன்னைக்கே நாங்கள் அதை தான் சொன்னோம், பாகிஸ்தானுக்கு பயங்கரவாதத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இது இந்து பயங்கரவாதம்னு சொல்லி பாகிஸ்தான் இந்தியாவை குற்றவாளியாக்கியது. ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
நல்லா ஞாபகம் இருக்கிறது.
இன்னைக்கு அதை உறுதி செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி செய்திருக்கு. அப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிரே லிஸ்டில் பாகிஸ்தானை தள்ளுவதற்கான முயற்சியை செய்து, கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தான் இருக்கிறதுனால தான் பாகிஸ்தான் இன்னைக்கு பல சாங்ஷன் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் எக்கானமி கிரம்பிள் ஆகிட்டு இருக்கு. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னா, கஷ்டப்பட்டு எந்த பாகிஸ்தான் இந்தியா கிரே லிஸ்ட்ல வச்சு இன்னைக்கு பயங்கரவாதத்தை இங்கே தடுத்திருக்கிறதோ, இன்னைக்கு அதை கிளப்புவதற்கான வேலையெல்லாம் பாகிஸ்தான் காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானுக்கு சாதகமாக செய்து கொண்டிருக்கிறது.
காங்கிரஸ்
அதனாலதான் அவர் கேட்டார் இந்த கேள்வியை, அவர் இந்தியாவுக்கு எலெக்ஷன் இருக்கிறாரா பாகிஸ்தானுக்கு எலெக்ஷன் இருக்கிறாரா? இந்தியா டெவலப்டு நேஷன் ஆகிவிட்டது, பாகிஸ்தான் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறதுன்னு இம்ரான்கான் கட்சியைச் சேர்ந்த ஒரு பழைய மந்திரி 4-5 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தார்.
பேசினார். ஆமா
அப்ப இந்த ஹிந்தி கூட்டணி என்பது எப்படிப்பட்ட ஒரு கூட்டணியாக இருக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கார், இந்த ஆக்குபைடு காஷ்மீர் சீக்கிரம் இந்தியாவில் வந்து சேரும், அங்கே உள்ளவனே இந்தியாவில் கொண்டு சேர்த்துருவான்னு. ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய எந்த துலுக்குன்னு அதுக்கு ஒன்றும் சொல்லலை, சந்தோஷமா இருந்தான்.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா இந்தியா எங்களை காப்பாற்றட்டும்னு சொல்லி அங்கே உள்ள துலுக்கம் 10 பேர் அறிக்கை விட்டான். ஆனா இந்த ஷேக் அப்துல்லா பையன் ஃபரூக் அப்துல்லா ஒரு அறிக்கை விடுறார். அப்படின்னா பாகிஸ்தான் என்ன கையில் வளையல் தான் மாற்றி கொண்டிருக்குமா? அவர்களிடமும் தான் அணுகுண்டிருக்கிறது, அவர்கள் அதை நம்ம இது வீசுவார்களே. யாரு?
ஃபரூக் அப்துல்லா.
ஃபரூக் அப்துல்லா. பாகிஸ்தான்காரன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலை. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாருன்னா ஃபரூக் அப்துல்லா.
அப்போ பாகிஸ்தானுக்குள்ள மவுத் பீசஸா யார் இருக்காங்கன்னு நேற்று இண்டி கூட்டணி இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. இந்த அபிநந்தன் பிரச்சனை வந்த உடனே இம்ரான்கானுக்கு நம்ம ஊர்ல உசிலம்பட்டியில போய் பேனர் வச்சான், ஞாபகம் இருக்க?
பிரச்சனை. ஆமா, ஞாபகம் இருக்கு.
இந்த திமுகவுக்கு ஆதரவாளர்னு சொல்லி பல பேர் வந்த போஸ்ட் போடக்கூடியவன்லாம் இம்ரான்கானை பாராட்டி போஸ்ட் போட்டான், ஞாபகம் இருக்கா?
ஆமா,
அப்போ இதெல்லாம் நம்ம எதை கவனிச்சுக்கணும் அப்படின்னா, பாகிஸ்தானிட்டிருந்து வாங்கி திங்கிற கூட்டங்களாக இந்த நாட்டில் இந்த திமுக, இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த காங்கிரஸ் கட்சி, நான் காஷ்மீர் உள்ள கட்சி கேட்க வேண்டாம், ஏன்னா அவனோட டைரக்ட் கட்சிகள் தான். அப்போ இப்படி ஓட்டுக்காக, அப்போ ஒரு 10 துலுக்கம் ஓட்டு போடணும்னா நீ பாகிஸ்தானை ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னா துலுக்கனை உங்களையும் கூட எவன்டா கேவலப்படுத்த முடியும்? இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா துலுக்கனும் பாகிஸ்தான் விசுவாசி, அதனால எனக்கு துலுக்கம் ஓட்டு வேணும்னா நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சிகள் ஒரு நிலைப்பாடை எடுக்கிறார்கள் அப்படின்னா துலுக்க சமுதாயம் புரிஞ்சுக்கணும். டே, உங்களை வந்து பயங்கரவாதின்னு சொல்லி RSS காரணம் பிஜேபி காரணம் சொல்லலடா, நீங்கள்லாம் பாகிஸ்தானுக்குள்ள கைக்கூலிகள், அதனால பாகிஸ்தானை ஆதரிச்சா தான் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு எனக்கு காங்கிரஸ் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதுங்கிறது தானே இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமாக.
அப்ப யார் இந்த நாட்டில் உள்ள துலுக்கனை அவமானப்படுத்துறது? காங்கிரஸ் கட்சி தான் அவமானப்படுத்தியிருக்கு. 10 துலுக்கம் ஓட்டுக்காக நீ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கே.
ம்.
அப்போ இன்னைக்கு பயங்கரவாத பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு காரணமே பாகிஸ்தான் வந்து வலுவிழந்த காரணத்தினால். அந்த பாகிஸ்தானை வலுவிழக்க செய்த காரணம் என்ன? பாகிஸ்தான் டெரரை ஸ்பான்சர் பண்ணுது அப்படிங்கிறதுனால அதுக்கு மேலே பல சாங்ஷன்ஸ். அதிலிருந்து பாகிஸ்தானை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்கிறார்கள் என்றால், உஜ்வல் நிகம் அவர் சொன்ன மாதிரி அவர் எந்த ஊரில் எலெக்ஷன் இருக்கிறாரு?
ம்.
பாகிஸ்தானுக்கு உள்ள சாங்ஷனை தீக்கிற வெளியில் வரணுங்கிறதுக்காக வேண்டி உள்ள உதவியை செய்யக்கூடிய ஒரு கட்சி இதுவரை இந்திய நாட்டில் ஏன் தடை செய்யப்படவில்லை என்பதுதான் என்னோட கேள்வி. ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய துலுக்கர்கள் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க, உங்களை பாகிஸ்தான் கைக்கூலி அப்படின்னு யாரும் சொல்லுவதில்லை, காங்கிரஸ்காரனு இந்த திமுக கம்யூனிஸ்ட்காரங்களை தவிர. பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு எடுத்தால் தான் உங்கள் ஓட்டு அவர்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக இன்னைக்கு அவன் இந்த மாதிரியான ஒரு இது எடுக்கிறான். அப்போ சாதாரண ஹிந்துவுக்கு என்ன மனசுல தோணும்? ஓ, துலுக்கன்னா பாகிஸ்தான் சப்போர்ட்டர். அப்போ இந்த மாதிரியான துவேஷத்தை முஸ்லீம்கள் மீது சாதாரண ஒருத்தனுக்கு வர வைப்பதற்காக காங்கிரஸ் வேலை செய்கிறது. ஆனால் இவ்வளவும் செஞ்சதுக்கு அப்புறம் கூட ஹிந்துக்கு துவேஷம் வரல. ஏன்னா இவன் வசுதைவ குடும்பம்ங்கக்கூடிய ஒரு பெரிய மனப்பான்மை உள்ளவன். ஆனால் இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை காங்கிரஸ் தொடர்ந்து எடுத்து வந்தால் இந்த நாட்டில் முதலாவது அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும், இல்லைன்னா இந்த நாட்டுக்கே ஆபத்து என்பதைத்தான் இந்த செய்தி காட்டுகிறது.